பிரியமான பரணி திருநாள், யமனுக்கு ரொம்ப விருப்பமான நாள் இந்த பரணி அப்படிங்கிற நாள். இந்த நாள்ல சிவபெருமான பிரார்த்தனை பண்ணி, ஏன்னா எல்லாத்துக்கும் தலைவனாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான், அதனால சிவபெருமான பிரார்த்தனை பண்ணி யார் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு அறியாமல் தெரியாமல் செய்கின்ற பாவங்கள் நீக்கப்படும். அதோட மட்டும் இல்லாது அவர்கள் முன்னோர்களுக்கும் இந்த உலகத்தில் நலன் கிடைக்கும். அந்த ஆன்மா இந்த இடத்துக்கு வருகிற போதும் அதற்கு நலன் கிடைக்கும். அதனுடைய எதிர்கால சந்ததியினரும் நலன் பெறுவார்கள். பரணியன்று ஏற்றப்படுகிற தீபம் நமக்கு யமவாதனையை தீர்க்கக்கூடிய தீபமாகவும் நம் எல்லோருக்கும் நல்ல நலன்களை, பாவங்களை நீக்கி புண்ணியத்தை தரக்கூடிய ஒரு பெருநலன்களை தரக்கூடிய ஒரு தீபமாகவும் இந்த தீபம் அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. இந்த பரணி திருநாள் என்னைக்கு வருது, எப்ப நாம தீபம் ஏத்தணும், எப்ப அந்த நட்சத்திரம் தொடங்குது அப்படிங்கறத இப்ப பார்த்துட்டு வந்துருவோம். ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணி இருபத்தி நாலு நிமிஷத்திலிருந்து ஆரம்பிச்சு மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நாலு மணி நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் நமக்கு பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது.